இப்போ நம்ம பார்க்குற இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு அறுபத்தஞ்சு சென்ட்ல நல்ல ஒரு அழகான ஓட்டு வீட்டோடு இருக்கக்கூடிய தென்னந்தோப்பு சேலுக்கு பார்க்குறோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேரளா கோவிந்தாபுரம் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. தோட்டத்துக்கு வழித்தடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரோட் பேஸில் அமைஞ்சிருக்கு. சும்மா ஒரு ஐம்பது அடி தான், அதுலேருந்து தார் ரோடு ஸ்டார்ட் ஆயிரும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரமே தார் ரோடு போட்டுருவாங்க. ரோடும் எந்த பிரச்சனையும் கிடையாது. உள்ளே வந்து ஒரு ஓட்டு வீடு நீட்டாக பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய வீடு, பாத்ரூம் அவுட்டரில் பாத்ரூம் எல்லா ஃபெசிலிட்டியும் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கோழி வளர்த்துறதுக்கு தனியாக கோழி செட்டும் வச்சிருக்காங்க. மாடு வளர்த்துறதுக்கு மாட்டு செட்டும் வச்சிருக்காங்க. தண்ணிக்கு இந்த அறுபத்தஞ்சு சென்ட்டுக்கு தனி போரு, தனி சர்வீஸ் வந்துடுது, எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு கிணத்துலையும் கூட்டு கிணத்துலையும் பாத்தியம் இருக்குது. வாரத்துக்கு ரெண்டு நாள் அதுலேயும் பாத்தியம் கொடுத்துட்றாங்க. நல்ல அளவான தோட்டம், உள்ள தென்னை மரங்கள் வச்சுருக்காங்க. அதே மாதிரி மாமரங்களும் உள்ள கொஞ்சம் வச்சுருக்காங்க. நல்லா நீட்டான தோட்டம், ஒரு அளவான பட்ஜெட்டில் நம்ம வந்து வீட்டோட ஒரு அளவாக ஒரு ஃபார்ம் பண்ணி நம்ம வீக்கெண்டுக்கு வரணும், இல்லை சொந்தமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. மரங்களும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியாகவே இருக்குது. இந்த தோட்டத்தோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அறுபத்தஞ்சு சென்ட் டோட்டலாக சேர்த்து நாற்பது லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. நீங்கள் தோட்டத்தை நேரில் வந்து பாருங்கள். தோட்ட ஏரியா பிடிச்சதுன்னா இவங்க சொல்கிற ரேட்லேருந்து இன்னும் கொஞ்சம் அனுசரித்து பேசி கொடுத்துடலாம். மேலும் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த இடத்த நீங்கள் நேரில் பார்க்குற மாதிரி இருந்துச்சுனாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டி சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.